Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம Kundrathur to Porur main road, Kundrathur to Pallavaram main road ரெண்டுத்துக்கும் மிடில் தான் வரும். ஒரு நல்ல ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் அவைலபிளாக தான் இந்த வீடு இருக்குது. இதோட Land area பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2150 ஸ்கொயர் ஃபீட் வரும். 2150 square feet வரும். ஒரு 3 BHK duplex model villa. பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அதுவும் இருக்குது. அது வந்து 70 lakhs வரும் உங்களுக்கு. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 630 square feet land area, 1250 buildup, G+1, கீழே 1 BHK மேலே 1 BHK வரும். இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 BHK duplex model house. So நல்ல ஒரு அழகான எலிவேஷன் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டுக்கு. ஃபுல்லாக லைட்டிங் போட்டிருக்கோம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. இப்போ Interior அண்டு Modular kitchen இதெல்லாம் தான் பண்ணணும் இப்போது. ஸோ அது எல்லாமே நீங்கள் பண்ணிங்கன்னா கஸ்டமைஸாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங் வரும். அதாவது அந்த வடக்க பார்த்து அமைஞ்ச வீடு. ஸோ நல்ல ஒரு பேசிஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். கீழே கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்னோவா ஃபார்ச்சுனர் கார் நிற்கிற அளவுக்கான பேஸான கார் பார்க்கிங். மெயின் டோர் பார்த்திங்கன்னா தீக்கூட்டில் வந்துடும். அதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில்லோடு வந்துடும் உங்களுக்கு. ஸோ கீழே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேஸான ஹால் கிடச்சிரும். ஹாலோட சைஸே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18க்கு 20ன்ற சைஸில் நல்லா அழகாக ஸ்கொயராக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக False ceiling lighting எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா ஃப்ளோர் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிரானைட் ஃப்ளோர் தான் போட்டிருக்கோம். டைல்ஸ் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு கிரானைட்டு. கிச்சன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருசான கிச்சன் கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் 8க்கு 10ன்ற சைஸ் வந்துடும். பேக் சைடில் ஃபுல்லாக செட் பேக் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். துணி துவைக்கிற கல், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஸ் எல்லாமே வந்து ஃபிட்டிங்ஸ்லாம் பேக் சைடே வந்துடும். கிச்சன் உள்ளே வராது. உங்களுக்கு தனியாக கேஸ் பேக் சைடில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அதுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் வந்து கார்டன் ஏரியா உங்களுக்கு நல்ல ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட கார்டன் ஏரியா நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு பார்த்து பார்த்து நல்ல ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரி நம்ம இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு அழகான வீடு. இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு Modular kitchen வந்துடும். உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1,05,00,000 நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம். CMDA approved, 90% loan பண்ணி தரலாம். ஸோ சுற்றி செட் பேக் விட்டு நல்ல ஒரு அழகாக இந்த வீடை கட்டியிருக்கோம். கீழே வந்து உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்துடும். பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 11ன்ற சைஸ் வந்துடும். அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு, False ceiling எல்லா ஒர்க்கும் ஆல்மோஸ்ட் False ceiling பண்ணிவிட்டோம். இப்போ கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணி கொடுத்துருவோம். கீழே வந்து ஒரு காமன் பாத்ரூமும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு, மிஸ் பண்ணாதீங்க. மேலே போனீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு பேஸான பெட்ரூம் கிடச்சிரும். ஸோ எல்லாமே ஃப்ளோர் ஃபுல்லாகவே கிரானைட்டு தான். அதே போல் ஸ்டெப்பு ஃபுல்லாக கிரானைட் வந்துடும். சைடில் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ஸில் உங்களுக்கு கைப்பிடி வந்துடும்.
நல்ல அழகான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. பெயிண்டிங் கூட நீங்கள் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபர்னிஷ்டு ஒர்க்கும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் மாதிரி தான் பெயிண்டிங் இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா ஒரு லிவிங் ஹால் வந்துடும் உங்களுக்கு. அது பார்த்திங்கன்னா ஒரு 6க்கு 10 என்ற சைஸில் உங்களுக்கு லிவிங் ஹால் வந்துடும். ஸோ ரெண்டு பெட்ரூமும் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேஸான பெட்ரூம் தான் கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ ஒரு பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18க்கு 12 என்ற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. அதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவோம். மேலே ஃபுல்லாகவே False Ceiling பண்ணிட்டோம், ஸ்பாட் லைட்டும் போட்டோம். ரோடு சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 24 ஃபீட் ரோடு இந்த வீடு இருக்கிற ரோடு. ஸோ நல்ல ரெசிடென்டல் ஏரியா தான் உங்களுக்கு. நீங்கள் அதே போல் இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16க்கு 11 என்ற சைஸ் வந்துடும். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்பாட் லைட்டு, False Ceiling எல்லாமே பண்ணியிருக்கோம். ஃபுல்லி கபோர்டு ஒர்க் வந்துடும். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு. 1,05,00,000 தான் இதோட ப்ரைஸு. நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபரில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். CMDA approved, 90% loan பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பெரிய பால்கனி கொடுத்துருக்கோம். பால்கனி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்ல ஒரு பேஸான பால்கனியும் கொடுத்துருக்கோம். அதுக்கும் பார்த்திங்கன்னா இப்போ கிளாஸ் ஒர்க் எல்லாமே வந்துடும். நல்ல ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. அதுவும் பார்த்திங்கன்னா குன்றத்தூர் to Porur main road, Kundrathur to Pallavaram main road ரெண்டுத்துக்கும் மிடில் தான் வரும் உங்களுக்கு.